வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக இதுதான் வரணும் அப்படிங்கிறது. ஆல் போர்ட்லேயும் நம்ம தான் கொடுத்தோம். ஜீரோ ஆறுங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படின்னு நம்ம தெளிவாக காலையிலே சொல்லியிருந்தோம். அது நடந்துச்சு. ஏன்னா எனக்கு ஒரு நம்பர் தெரிஞ்சால் மட்டும்தான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து கொடுப்பேன், எனக்கு கொடுக்க மாட்டேன். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் நான் காலையில் கேட்டேன், ஏன் ஆறாம் நம்பர் வராது அப்படின்னு நினைக்கிறீங்க, ஜீரோ வைக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? காலையில் நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க ஏ போர்டு ஜீரோ வரும் அப்படிங்கிற கணக்கு சொல்லியிருந்தாங்க. பட் நான் என்ன சொன்னேன்னா, இல்லைங்க நீங்கள் அப்படி பார்க்காதீங்க, நான் வந்து என்ன கணக்கில் கொடுக்குறேன் அப்படின்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சுக்கு ஆறுங்கிறது ரொம்ப பக்காவாக வருது, நீங்கள் அதை மிஸ் பண்ணாதீங்கிறது நம்ம காலையிலேயே சொல்லியிருந்தேன். அது போட்டிருந்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் ஒரு சூப்பராக வின்னிங் எடுத்துருக்கலாம், அருமையாக ஒரு வின்னிங் வந்திருக்கும் கண்டிப்பாக. நம்ம அதை தான் சொல்லியிருந்தோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நம்ம என்ன சொன்னோம், காலையில் ஆல் போர்டில் கொடுத்ததே ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்தோம். சிம்பிளாக கொடுத்ததுல வந்து ஜீரோ ஆறு எட்டு ஒன்பதுங்கிற நம்பர் கொடுத்தோம். இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ஜீரோ ஆறு மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட் இருந்துச்சு. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. அது எனக்கு குறிப்பிட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக எனக்கு ஏ போர்டில் மேட்சாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரு சில காரணங்களும் கொடுத்தேன், என்ன காரணத்தினால அது வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொன்னோம். ஏன்னா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் அதிகமாக கொடுத்துக்கிறாங்க. நான் பாருங்கள், அஞ் பாருங்கள் ஒன்று அஞ்சு ஆறு தான் கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நான் என்ன சொன்னேன், மேலே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ஆறு எட்டு, அதாவது அஞ்சு எட்டு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அதே நம்பரை அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி எட்டு அஞ்சு ஆறுன்னு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே தான் நடந்திருக்க, மாற்றி கொடுக்கல. சரிங்களா? அப்போ நம்ம ஒரு கணக்கு கொண்டு வரோம்னா அது ஸ்ட்ராங்காக கணக்கில் வர்றதுனால தான் நம்ம அதை கொண்டு வரோம், சும்மா ரேண்டமாக கொண்டு வரோம்னு நினைக்காதீங்க. நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பயுமே நான் சொல்கிற உண்மை உங்களுக்கு பா காலையில் பார்க்குறப்ப தெரிஞ்சிருக்கும், என்னடா கிறுக்குத்தனமாக இருந்துச்சு, ஜீரோ வருதுங்கிறேன் ஆறு வருதுங்கிறேன், என்ன நம்பர் அதெல்லாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் வின்னிங் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இது எப்படியாவது வின்னிங் வந்துடும் அப்படிங்கிற கணக்கு. சரிங்களா? அதனால தான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, நம்ம காலையிலே வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் சொன்னீங்க, ஃபேஸ்புக்லேயும் சொல்லியிருந்தீங்க நிறைய பேர், எனக்கு ஏ போர்டு தான் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு. அப்போ நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, இல்லைங்க நீங்கள் வேறு எங்கேயாச்சும் சி ஜ ஜீரோ வச்சு முயற்சி பண்ணுங்கள், ஏ போர்டில் ஆறாம் நம்பர் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதான் நடந்துச்சு. அதை தான் நான் திரும்ப நான் பதிவு பண்ண விஷயம் என்னென்னா, முதல்ல ஏ போர்டில் ஆறாம் நம்பர் தான் வரணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். சரியா? ஏன்னா எனக்கு போட்ட வரைக்கும் கணக்கு அப்படி தான் வந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து சரி ஓகே ஏ போர்டில் ஆறாம் நம்பர் தான் நமக்கு ஃபைனலாக வருது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணி காலையில் அதான் கொடுத்தோம். சரிங்களா? சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது, ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? இந்த ட்ரா நான் தான் சொன்னேன், எப்பயுமே வந்து ஜீரோங்கிறது நமக்கு அதிகமாக கணக்கில் வராது. பட் நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தது, அதனால தான் நம்ம கொடுத்தோம். அங்கே வந்து பாருங்கள், நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஜீரோ இதை தாண்டி வந்தால் மூணாம் நம்பர் அதான் வந்துருக்கு பாருங்கள். இங்கே வந்துருச்சுங்களா? வந்துருச்சா? நமக்கு எட்டாம் நம்பர் வந்துருச்சு, ஆறாம் நம்பர் வந்துருச்சு, ஜீரோ வந்துருச்சு, மூணாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? நம்ம என்ன கொடுக்குறோன்னா, நமக்கு நான் ஒரு நம்பர் கொடுக்கும்போது என்ன கொடுக்குறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கொடுக்குறேன்னா, தெரியாமல் ஒரு நம்பர் நான் கொடுக்கவே மாட்டேன். புரியுதுங்களா? அப்போ நான் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்புகிறேன், எந்தெந்த மெத்தட்ஸை யூஸ் பண்ணுறேன், ஒரு ட்ரிக்கு கிடையாதுங்க. என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேப்பர்ஸ் வச்சுருப்பேன். என்ன காரணம்னா அந்தளவுக்கு நிறைய உங்களுக்கு நான் ஆர்என்டி பண்ணி தான் ஒவ்வொரு நம்பரும் கொடுக்குறேன். பட் அது வின்னிங் வராமல் போகிறது அடுத்த பிரச்சனை. நான் என்னுடைய உழைப்பை நான் கண்டிப்பாக போட்டுருவேன், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்னுடைய உழைப்பை நான் போடுவேன் கண்டிப்பாக. சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுவேன்.
அது எனக்கு வின்னிங் கொடுக்குது இல்லைங்கிறது அடுத்த பிரச்சனை. நம்ம உழைப்புங்கிறது கட்டாயமாக போடணும். அது கண்டிப்பாக அதனோட எஃபெக்ட் திரும்ப வரும் நமக்கு. சரிங்களா? அதில் அந்த லாபம் வருமா வராதானா எதிர்பார்த்து போடவே கூடாது. நம்முடைய உழைப்பை போட்டிங்கன்னா கட்டாயமாக அது வின்னிங் வரும். சரி, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு உங்களுக்கு நாளைக்கு பதினொன்றாவது மாதம் காருண்யாவுடைய ரிசல்ட்டு. karunya ரிசல்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாமோ அப்படிங்கிற கணக்கு தான் வந்துச்சு. ஏன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக வந்து கிடச்சிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அது மாதிரி கணக்கில் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் மறக்காமல் நம்முடைய மாஸ்டர் கீனுடைய மாஸ்டர் கீழே லைவில் வர்றோம். அதே மாதிரி நம்ம வந்து ஃபே ஃபேஸ்புக்லேயும் நம்முடைய லைவில் வரோம். சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லைவில் வரப்போ நம்ம தெளிவாக சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய பேர் டிஸ்கஷன் பண்ணாங்க. பட் இருந்தாலும் நாம் என்ன சொல்கிறோம், நம்ம எப்பயுமே வந்து நம்முடைய கணக்கில் அது வருது இது வருது, நம்மளாம் வந்து இப்போ நூறு பேர் கொடுக்குறாங்கன்னா நூறு பேருடைய கணக்கை நம்ம வாங்கி மைண்டில் ஏற்றினோம்னா எந்த கணக்குமே ஒத்து வராது. நமக்கு என்ன கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதோ அதை மட்டும் தான் நான் பிலீவ் பண்ணுவேனே தவிர, அது ஒருத்தவங்க ஒரு நம்பர் கொடுக்குறாங்கன்னா அது அவங்க நம்பர், அது அவங்களோட விருப்பம். ஆனால் எனக்கு கணக்கு நம்முடைய சேட் நான் வந்து ஒரு அவங்க வந்து சும்மா வெறும் கணக்கு மட்டும் வச்சு பார்ப்பாங்க. ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன். நிறைய சார்ட் வச்சுருப்பேன். உங்களுக்கு இந்த மாதம் போன மாதம் அதுக்கு முதல் மாதம் நம்ம வரிசை எழுதுகிறோம் இல்லையா, அந்த சார்ட்டு பூரா ஒவ்வொரு மாதத்துடைய சார்ட்டு கையில் வச்சுருப்போம். அதெல்லாம் பார்த்து அது எதுக்கு என்னென்ன நம்பர் வருதுங்கிறத நம்ம எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கொடுப்போமே தவிர ரேண்டமாக கொடுப்போம், கொடுக்குறது கிடையாது. அப்போ ரேண்டமாக கொடுக்குற நம்பரை நம்ம வாங்கி மண்ணில் ஏற்றிக்கிறதும் கிடையாது. ஏன் ஏன் நீங்கள் நான் வந்து லைவ் போடுறப்ப மட்டும் கமெண்ட் பாக்ஸை ஏன் நான் ஆஃப் பண்ணி வைக்கிறேன்னா, மெயின் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் கொடுப்பீங்க, அந்த நம்பர் என் மைண்டில் ஏற்றுறேன்னா இது வருமோ அது வருமோன்னு எனக்கே ஒரு குழப்பம் வந்துடும். அப்போ நான் வந்த நம்பரை விட்டுட்டு போயிடுவேன், எனக்கு கணக்கில் கிடச்ச நம்பரை விட்டுட்டு போயிடுவேன். அது ரொம்ப தப்பு. அதனால தான் நான் ஆஃப் பண்ணி வைக்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சார்ட் பண்ணி அதனால் நீங்கள் நீங்கள் டிஸ்டர்பன்ஸாக அப்படிங்கிறதுக்காக இல்லை, நான் ஒன்று குழம்பாமல் இருந்தால் தான் உங்களுக்கு தெளிவாக வின்னிங் கொடுக்க முடியும் இல்லையா, அதுக்காக தான். சரியா? அப்படி கொடுத்தே இந்த மாதம் நமக்கு நிறைய வாட்டி சொதப்புது. சரியா? அதனால தான் சொல்கிறேன். சரி, ஓகே. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு வரக்கூடிய நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா காருண்யாவோட அதாவது முந்நூற்றி எழுநூற்றி முப்பதாவது ட்ராவில் எட்நூற்றி எண்பதுன்னு கொடுத்தாங்க. இப்போ அதுலேயும் நமக்கு டபுள்ஸ் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நான் என்ன சொல்கிறேன், சும்மா நான் வெறும் வெறும் இந்த சும்மா இந்த ட்ரையல் நம்பர் மட்டுமே டபுள்ஸ் வருது அதனால் டபுள்ஸ் வருது அப்படின்னு நான் அப்படி ஒரு முடிவு பண்ணவே மாட்டேன் எப்பயுமே. சரிங்களா? நமக்கு ஸ்ட்ராங்கான காரணம் என்னென்னா, போன வாரமும் நமக்கு டபுள்ஸ் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற அந்த உறுதியாக தெரிகிறதுனால தான் நம்ம அதை கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? சும்மா ரேண்டமாக வெறும் ட்ரையல் நம்பர் மட்டும் வச்சு நம்ம கொண்டு வரலாம். அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. காரணம் இல்லாமல் ஒரு விஷயத்தை கொண்டு வர மாட்டோம். சரி, அடுத்து நமக்கு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி எண்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து அறுநூற்றி முப்பது சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து எழுநூற்றி முப்பத்தி ஒன்றா ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? பதினஞ்சாந்தேதி இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். என்னங்க மூணாம் நம்பர் நாளைக்கு வருமானா? ஆமாம், ஆறுக்கு மூணு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். எனக்குடைய கணக்கும் அது மாதிரி தான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட அதை பேஸ் பண்ணி எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மூணாம் நம்பருக்கான சான்சஸ் எனக்கு மூணாம் நம்பர் கிடைக்கவே இல்லை. இனிமேல் அது மூணாம் நம்பர் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு மூணாம் நம்பர் வந்திருக்கு. சி போர்டில் வருது, பி போர்டில் வருது, சி போர்டில் வருது, பி போர்டில் வருது, தவிர ஏ போர்டில் இருக்கிறது ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி தான் வருது. ஏன்னா எனக்கு கணக்கை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் ஆறுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. பட் வச்சிருக்குங்க வந்துச்சுன்னா எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஆறுக்கு ஒன்று திரும்ப வந்து ஒன்றாம் நம்பரை வச்சு ஆட்டத்தை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இருபது நாள் இருக்குது பெண்டிங். சரிங்களா? பட் பார்ப்போம், இந்த பெண்டிங் நம்பர் கொடுக்கல, அந்த பெண்டிங் நம்பர் அதை கொடுக்குறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். அதுலேயும் ஒரு பெண்டிங் நம்பர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக, எஸ் இருபத்தி ஆமாம் இருபத்தி ரெண்டு நாள் பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக இந்த நம்பர் இல்லைன்னா அந்த நம்பராவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். இருக்கான்னு பார்ப்போம். அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பருக்கான கன்ஃபார்மாக தெரியுது. இப்போ நேற்று நம்ம என்ன சொன்னோம், ஆறாம் நம்பர் கன்ஃபார்முங்கன்னு சொல்லலாம். அது மாதிரி இன்றைக்கி ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணுக்கு ஏழுன்னு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் ஏழாம் நம்பர் எடுத்து மேட்ச் பண்ணலாம். பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தா இல்லை, பெண்டிங் நம்பர் கிடையாது. பி போர்டில் பெண்டிங் நம்பர் இல்லை. பி போர்டில் வந்து ஏழு நாள் தான் ஆச்சு, நாலு சத்தம் எட்டு நாள் தான் ஆச்சு. ஆனால் ஸ்ட்ராங்காக காமிக்குது, பார்க்கலாம் வருதான்னு. சரிங்களா? வந்தால் கூட எடுத்துக்கலாம். இப்போ எப்படி நமக்கு ஜீரோ வந்து ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருந்துச்சு. நம்ம என்ன சொன்னோம், ஜீரோ கண்டிப்பாக வரும்னு சொல்ல முடியாது. அது மாதிரி இதுலேயும் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ப்ளஸ் நாலாம் நம்பர், நாலு நம்பர் வேணால் நமக்கு ஒரு அஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் நமக்கு ஆடினாங்க நாலாம் நம்பர். ஏற்கனவே இங்கே வந்து ஆடிக்காங்க இல்லையா, அது மாதிரி ஆடினாங்க. எட்டுக்கு நாலுன்னு ஆடினாங்க. இப்போ நான் மூணுக்கு நாலுன்னு எதிர்பார்க்குறேன். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்குதா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கும்போதே தெரிஞ்சிட்டு இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. சரியா? ஏன்னா நம்ம ஒவ்வொரு அதாவது எல்லா நாளும் ஒரே மாதிரி நம்பர் வந்தால் தெரியாது. பட் ஒவ்வொரு நாளைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, இப்போ நேற்று காமிச்சது இல்லையா, நேற்று ஜீரோ கன்ஃபார்மாக வரணும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சது இல்லையா, அது மாதிரி காமிக்கும் போது நமக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும். ஓகே, இந்த நம்பர் இதில் நமக்கு மேட்ச் ஆகலாம் அப்படின்னு. சரியா? அது மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பரில் சி போர்டு வந்து எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் ஆடுவாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு நானூற்றி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நானூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. பட் அந்த இடத்துல ஒன்பதாம் நம்பர் தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா எனக்கு ஒன்பதாம் நம்பரை விட எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் அதிகமாக. ஏன்னா ஏன்னா நானூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே ஆடிக்கிறாங்க பாருங்கள். நாலு ஜீரோ ஒன்பதுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டு ஜீரோ ஒன்பதுன்னு வந்திருக்கு.
ஜீரோன்னு வந்தாலே மேக்ஸிமம் வந்து ஒன்பது ஜீரோ ரெண்டுன்னு வந்திருக்கு. இது மாதிரி ஜீரோ தான் அதிகமாக வரணும், இது ஒன்பதாம் நம்பர் தான் அதிகமாக வரணும். பட் நான் என்ன நாலு ஜீரோ ஒன்பது அப்படி ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் நம்ம அது கணக்கு வரல. அதுக்கு பதிலாக நம்ம என்ன கொடுக்குறோம், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். நானூற்றி அஞ்சு அப்படிங்கிறது ப்ளேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வர்றப்ப மேக்ஸிமம் கிடைக்கக்கூடிய நம்பர் ஜீரோ ஆறு இந்த மாதிரி நம்பர்கள் தான் அதிகமாக கிடைக்கிது. பட் இருந்தால் எனக்கு இதில் ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுனால கொடுக்குறோம். சரியா? இப்போ இந்த ஜீ ஜீரோவுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோமே தவிர அது போக ப்ளஸ்ஸு பெண்டிங் நம்பரும் கூட கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்கா, பன்னெண்டு பதிமூணு நாள் இருக்குது. இப்போ அதை எதிர்பார்க்குறோம், இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில். சரி, அடுத்து ப்ளஸ் ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பருக்கும் அதே தான், அதே கணக்கு தான். ரெண்டாம் நம்பருக்கு வேறு ஒன்றுமே இல்லை. எந்த அளவுக்கு நமக்கு ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பர் ஜீரோவுக்கு ஆறாம் நம்பர் வருதோ அதே அளவுக்கு ஜீரோவுக்கு ரெண்டாம் நம்பரும் நமக்கு நிறைய கிடச்சிருக்கு. பாருங்கள், ஜீரோவுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு ரெண்டு. பட் அதே கணக்கில் அங்கே பாருங்கள், இங்கே ஜீரோ ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு, அது மெத்தடில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி ஜீரோவுக்கு ரெண்டு இங்கேயும் கிடச்சிருக்கு பாருங்க, பார்த்தீங்கன்னா ஒன் தொள்ளாயிரத்தி ரெண்டு அப்படின்னு கிடச்சிருக்கு. பட் அது மாதிரி இங்கே தொள்ளாயிரத்தி ரெண்டு கிடச்சிருக்கு, ஏன் இங்கே தொள்ளாயிரத்தி நானூற்றி ரெண்டு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற கணக்குலையும் அந்த கணக்கில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து நான் அந்த நேற்றை சொன்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஆறாம் நம்பருக்கு என்னங்க ஒரு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா வேறு ஒன்றுமே இல்லை. அங்கே அஞ்சு எட்டு ஆறு அதே மெத்தடை இங்கே வந்து எட்டு அஞ்சு ஆறாக மாற்றுவாங்க அப்படின்னு நினச்சா அதே மாதிரி மாற்றினாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இது மாதிரி நம்ம கொடுத்து நிறைய வாட்டி ஜெயிச்சிருக்கோம், நிறைய சூப்பராக எடுத்துருக்கோம் நீங்கள். காரணம் என்னென்னா ஒரு ஒரு நம்பர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மற்றபடி எல்லாமே பேட்டர்ன் ஒரே மாதிரி தான் வரும், மேட்ச் ஆகிடும் சூப்பராக. அது மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆச்சு. அதில் ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நமக்கு ஜீரோ கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், அதே தான். இப்போ அதே போல் நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்கான்னா கண்டிப்பாக ஆறாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகலாங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். சரியா? எனக்கும் அது மாதிரி தான் வருது. பட் இன்னும் கூட தீவிரமாக நம்ம ஆல் போர்டு கொண்டு வரும்போது ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்ப்போம். இப்போ நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னா எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட்டு, ஏழாம் நம்பர் டவுட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணு ஏழு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதில் நாளைக்கு மிஸ் பண்ணாமல் ஒன்றாம் நம்பர் வைங்க. ஒன்றாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு நாளைக்கு இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர்லேயே ஒரு ஒன்றாம் நம்பர் இருக்குது. இந்த karunya பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்எஸ் கம்பெனி எந்த அளவுக்கு அவங்க ட்ரா நம்பரை ஸ்ட்ராங்காக ஆடுறாங்களோ அதே மாதிரி இந்த karunya அவங்க ட்ரா நம்பரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஆடுவாங்க. அந்த வகையில் இப்போதைக்கு நமக்கு இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படின்னா ஒன்றாம் நம்பர் தான். ஏன் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் எல்லாமே ஒவ்வொரு போர்டு தான் இருக்க தவிர ரெண்டாம் நம்பரும் ஆ சாரி ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் மட்டும்தான் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. மற்றது எல்லாமே ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. அப்போ நாளைக்கு இதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைக்கு அப்போ ஒன்று ஆறாம் நம்பராக இருக்கணும், இல்லை ஒன்றாம் நம்பராக இருக்கணும். ஏன்னா இப்போ மற்றதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு எடுத்துட்டாங்க. சரி, அப்போ இதுக்குள்ளே தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சேம் டைம் மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கான தாண்டி இது உள்ள வரலைன்னா எனக்கு அந்த ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். சரியா? இதுக்குள்ளே தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கும்.